viruchigam viruchigam viruchigam. viruchigam எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பலன் கிடைக்காது. எவ்வளோதான் முயற்சி பண்ணி வேர்வை சிந்தி வேலை செஞ்சாலும் நல்ல பேரே கிடைக்காது. ஏன்னா உங்களுடைய கிரக கோச்சார பலன்கள் அப்படி இருக்கு. நீங்கள் எவ்வளோதான் ஓடா உழைச்சாலுமே உங்களுடைய அருமை யாருக்குமே புரியாதுங்கய்யா. கடைசி வரைக்கும் உங்களை எல்லாருமே பயன்படுத்திக்கிட்டு மட்டுமே தான் இருப்பாங்க அவங்களுடைய பலனுக்காக. அப்போ உங்களுடைய வாழ்க்கை இது நாள் வரைக்குமே எப்படி போயிட்டு இருக்குன்னா, அடுத்தவங்களுக்காகவே நீங்கள் உழைக்கணும். உங்களுடைய எந்த விதமான ஒரு ஆசா பாசத்துக்காகவுமே நீங்கள் இது நாள் வரைக்கும் வாழவே இல்லை. நான் அடித்து சொல்லுவேன், viruchigam கடந்த பத்து ஆண்டுகளாகவே மற்றவங்களுக்காக தான் உங்களுடைய வாழ்க்கையை சமர்ப்பித்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. என்ன பண்ணுறது, மிகப்பெரிய ஒரு யோகம் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா தியாகம் பண்ணியிருக்கீங்க இல்லையா? தியாகம் செய்யக்கூடிய உள்ளங்களுக்கு மட்டுமே தான் யோகம் வரும் அப்படின்றது ஒரு நிதர்சனமான உண்மை. அப்பேற்பட்ட விருச்சிகத்துக்கு குரு பகவானுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இனிமே உங்களுக்கு அந்த தட்சணாமூர்த்தியோட அத்தனை மங்களகரமான யோகமுமே வரப்போகுது. அவரால் உங்களுக்கு பல கோடி நன்மைகள் நடக்க போகுது. காலம் கணிஞ்சிருச்சுங்க ஐயா. இத்தனை நாள் viruchigam சிந்தின ரத்தம்னு தான் சொல்லணும், வேர்வையே கிடையாது. viruchigam ரத்தத்தை சிந்தி சிந்தி உழைச்ச அத்தனை காலத்துக்குமே பலன் கிடைக்கக்கூடிய ஒரு பொக்கிஷமான காலம் விருச்சிகத்தை தேடி வந்துடுச்சு. நீங்க தினமுமே உங்களுடைய பூஜை அறையில உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணும்போது மனசுல குரு பகவானை வைங்க. அந்த குரு பகவானை நீங்க நினைக்கும் போது அவருடைய அனுகிரகம் உங்களுக்கு தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும், எந்த விதமான ஒரு இடையூறுமே இல்லாம. ஏன்னா தெய்வங்கள் நம்ம கூட தொடர்புல இருந்துக்கிட்டே இருக்கும்போது தான் நமக்கு எந்த விதமான ஒரு கெட்ட விஷயமும் அவ்வளவு சுலபமாக நடக்காது. ஏன்னா அந்த தெய்வத்தோட அனுகிரகம் நம்ம மேலே பட்டுக்கிட்டே இருக்கும். ரெண்டாவது, விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், குடும்ப தலைவிகள், உங்களுக்கு குரு அருளாகிய திரு அருள் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க உங்களுடைய பூஜை அறைய சுத்தம் செய்யும் போது பழைய புஷ்பங்களை எடுத்துட்டு புது புஷ்பத்தை வைக்கும் போது அந்த குரு பகவானை மனசுல நினைச்சுக்கிட்டே உங்களுக்கு தெரிந்த குரு மந்திரத்தை உச்சரிங்க. அப்படி இல்லைன்னா ஓம் குருதேவாய வித்மகே பர பிரம்மாய தீமகே தன்னோ குரு பிரச்சோதயாத் அப்படின்னு இந்த ஒரு மந்திரத்தை மூன்று முறை உச்சரிங்க. உங்களுடைய குடும்பம் சுபிக்ஷமா மாறுறத உங்களாலே கண் கூட பார்க்க முடியும். அந்த குரு அருளோட திரு அருள் உங்க மேல பட்டுக்கிட்டே இருக்கும். மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான காலம் விருச்சிகத்துக்கு வந்துருச்சு. ஆடி மாசம் முடிஞ்ச உடனேயே உங்களுக்கு பல நன்மைகளை அந்த குரு பகவான் கொடுக்கறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது நீங்களும் அந்த தெய்வத்தை உங்களோட மனசுல நினைக்கணும் அப்படின்றது இந்த இடத்துல ஒரு அவசியமான விஷயமா இருக்குது. ஒன்பது கிரகங்களாகிய நவ கிரகங்கள்ல சுப கிரகமா இருக்கக்கூடிய குருவை நீங்க வழிபட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த குருவால் உங்களுக்கு கோடி நன்மைகள் நிச்சயமா கிடைத்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. குரு பார்த்தால் கோடி நன்மை. உங்களுடைய வாழ்க்கை தரமே உயரப்போதுங்கய்யா. விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள், நீங்க இத்தனை நாளா ஒரு விஷயத்துக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கீங்க, அது நடக்குமா நடக்குமா அப்படின்னு. நிச்சயமா நடந்தே தீரும். அந்த விஷயம் நடக்கிறதுக்கு இத்தனை நாள் பல விஷயங்கள் தடையா இருந்திருக்கும். அந்த கோடி தடைகள் எல்லாமே விலகி உங்களுக்கு கோடி நன்மைகள் நடக்க போகுது. சந்தோஷமா இருக்க போறீங்க. உங்களுடைய லட்சியத்தை நோக்கி நீங்க சுலபமா நகர்ந்து போறதுக்கான வழி பிறந்துடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இத்தனை நாளா உங்களுக்கு அந்த கதவுகள் எல்லாமே மூடி இருக்கும். எத்தனையோ முறை தட்டியிருப்பீங்க, பலன் எதுவுமே பெருசாவே இருந்திருக்காது. நிச்சயமா நீங்க மறுபடியும் முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கான கதவுகள் திறக்கப்படும். நீங்க இனிமே எந்த திசையில நடந்து போனாலுமே அது உங்களுக்கான திசை தான். எட்டு திசையிலுமே விருச்சிகத்துக்கு ஒரு பொக்கிஷமான காலம் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு பிடிச்ச தொழிலை ஆரம்பிங்க, நீங்க பிடிச்ச வேலையை செய்யுங்க. ஒரு வேலை பிடிக்கலையா அந்த வேலையை தயவு செய்து மாத்திக்கோங்க. பிடிக்காம எதையுமே செய்யாதீங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு விஷயத்துல விருப்பம் இல்லை அப்படின்னா அந்த விஷயமே உங்களை கடைசியில காலை வாரி விட்டுடும். நீங்க எந்த ஒரு விஷயத்த விருப்பத்தோட செய்றீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு வெற்றியை மட்டுமே தான் தேடித்தரும். அதுல நீங்க தோல்வியே பார்க்க முடியாது. ஆனா விருப்பம் இல்லாம எதையுமே நீங்க பண்ண வேணாம் அப்படின்னு இந்த இடத்துல நான் ரொம்பவே தாழ்மையா கேட்டுக்கிறேன். ஆடி மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் குரு பகவானை போய் நீங்க தரிசிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய மேதா தட்சிணாமூர்த்தியை போய் ஒரே ஒரு முறை தரிசிச்சுட்டு வாங்க. அப்படி இல்லையா, போக முடியலையா, நேரம் கிடைக்கலையா, பரவாயில்ல, தப்பே கிடையாது. உங்களுடைய இல்லத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆலயத்துல நிச்சயமாக குரு பகவான் இருப்பாரு. அந்த குருவை போய் தரிசிச்சுட்டு வாங்க. குரு அருள் இல்லையேல் திரு அருளே கிடையாது. நிச்சயமா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அனுகிரகம் வந்துகிட்டே இருக்கு. உங்களுக்கான காலம் பிறந்துடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இனிமே குருவால் உங்களுக்கு எல்லா விஷயமுமே நல்லா நடக்க போகுதுங்கய்யா. அவ்வளவுதான், ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சிடலாம். viruchigam பட்ட கஷ்ட காலம் எல்லாம் முடிஞ்சுது. விருச்சிகத்துக்கு இனிமே எல்லாமே ஜெயம்தான். நீங்க எந்த விஷயத்தை தொடங்கணும் அப்படின்னு நினைச்சாலும் அதை உங்களுடைய மனசை கேட்டு செய்யுங்க. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் மனமே குரு. அப்பேற்பட்ட குருவோட அருள் இருந்தாலும் நீங்க யார் பேச்சையும் கேட்க மாட்டீங்க. உங்க மனசு என்ன சொல்லுதோ அதை தான் கடைசியா கேட்பீங்க. அதனால தான் சொன்னேன், நீங்க எந்த முடிவை எடுத்தாலுமே உங்க மனசு என்ன சொல்லுதோ அதன்படி நடங்க. நிச்சயமா வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிட்டே தான் இருப்பீங்க. இதுக்கு மேல உங்களுக்கு தோல்வியே கிடையாது. பட்ட கஷ்டமெல்லாம் போதும். இனிமேலும் viruchigam பார்க்காத கஷ்டமே கிடையாது, படாத துன்பமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளவு பட்டாச்சு. இருக்கக்கூடிய பனிரெண்டு ராசியிலேயே அதிகமான கஷ்டத்தை அனுபவித்த ராசி எது அப்படின்னா viruchigam தான். ஆனா பேர் என்ன தெரியுமா விருச்சிகத்துக்கு?
ஐயையோ அவர்கிட்டலாம் பேசவே கூடாதுப்பா, ஐயையோ இந்த அம்மா கிட்ட வச்சுக்கவே கூடாதுப்பா, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று வெடுக்கு வெடுக்குன்னு பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆமாம், அப்படிதான் பேசுவோம். ஏன்னா விருச்சிகத்தை யாராவது வந்து துன்புறுத்தினா மட்டுமே தான் அந்த தேள் திருப்பியே கொட்டும். அது வரைக்கும் அந்த தேள் யாரையுமே கொட்டாது அப்படின்ற உண்மை யாருக்குமே புரியாது. ஆனால் பேர் மட்டும் நாம் தேள் மாதிரி கொட்டுறோம் அப்படின்றத பரவாயில்ல, இருந்துட்டு போட்டோம். இந்த உலகம் நம்மளை பாராட்டணும் அப்படின்னு viruchigam என்றைக்குமே நினச்சதே கிடையாது. விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறணும், உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் நல்லா வச்சுக்கணும். நீங்கள் நினச்சா மாதிரியே உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நிச்சயமாக இனிமேல் நீங்கள் வாழ்க்கையில் மேன்மேலும் உயர்ந்துக்கிட்டே தான் போவீங்க. எந்த ஒரு இடத்துலையுமே உங்களுக்கு சரிவே வராது. தைரியமாக இருங்க, இறை நம்பிக்கையோடு இருங்க. எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் தோல்வியை சந்திச்சாலுமே தெய்வத்து மேலே நீங்கள் வச்சிருக்கக்கூடிய இறை நம்பிக்கையை இழக்காதீங்க. ஏன்னா தெய்வம் அப்படிதான் உங்களை சோதிக்கும். நீங்கள் தெய்வ நம்பிக்கையிலிருந்து வெளியே வரீங்களா இல்லையா அப்படின்னு. உங்களுக்கு கஷ்டம் வருது அப்படின்னா உங்களால் அந்த கஷ்டத்தை தாங்க முடியும் அப்படின்றது தான் அர்த்தம். எப்பயுமே இறைவன் ஒரு மனிதனுக்கு கஷ்டத்தை கொடுக்கும்போது அந்த மனிதனின் தகுதி எவ்வளவு அப்படின்னு உங்களை எடை போட்டுட்டு தான் உங்களுக்கு கஷ்டங்களே வரும். சும்மாலாம் யாருக்குமே கஷ்டங்கள் வந்துடாது. கர்ம வினை ஒருத்தருக்கு பாதகமாக இருந்தால் மட்டுமே தான் கஷ்டங்கள் வரும். அப்படின்னா என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா, உங்களால் தாங்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு கஷ்டம் வந்திருக்கா அப்படின்னு? நிச்சயமாக வரவே வராது. எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அதில் எதிர்நீச்சல் போட்டு தான் இன்னைக்கு வரைக்கும் viruchigam வாழ்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றது ஒரு நிதர்சனமான உண்மை. அப்பேற்பட்ட விருச்சிகத்துக்கு இனிமே எல்லாமே நல்லதா நடக்க போகுது. அஷ்டமா சக்திகளும் உங்களுக்கு சாதகமாக மாறிடுச்சு. இதுல மாற்று கருத்தே கிடையாது. இது தெய்வம் எடுத்த முடிவு. இனிமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உயர்ந்துக்கிட்டே தான் இருப்பீங்க. ஜெயம் உண்டாகட்டும். அடுத்த காணொளியில விரைவில் சந்திப்போம். விருச்சிக ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் குருதேவாய வித்மகே பரபிரம்மாய தீமஹே தன்னோ குரு பிரச்சோதயாத். நன்றி.